வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நீண்ட நாட்களாக குவைத் செய்திகள் இடம்பெறவில்லை என்பதை அறிய தருகின்றோம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு. முதலில் குவைத்தில் 2 வேலை வீசா இருக்கின்றது தொடர்பான விவரங்களை குவைத்தில் இருக்கும் சிம்பு ரசிகர் மன்றம் தொடர்பாக அவர் தரும் விளக்கமான செய்தியை முதலில் பார்வையிடுங்கள்.
நண்பா வணக்கம். 2 விசா இருக்கு, சூனி விசா லேடிஸுக்கு. ஹவ்வல்லி மத்தாமலை வந்து வேலை பார்க்கணும். ஒன்று நல்லா சமைக்க தெரிஞ்ச ஆள் கேட்குறாங்க, இன்னொன்று கிளீன் பண்ணுறது கேட்குறாங்க. விசா கொடுத்துருவாங்க, ரூமு சாப்பாடு கொடுத்துருவாங்க, சம்பளம் வந்து 160 நாள் கொடுத்துருவாங்க. அதேமாரி காதி மக்காமா வந்து 2 விசா இருக்கு. அதே விசா கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து அக்காமா அடிச்சுட்டு நீங்கள் வெளியில எங்கே வேணாலும் வேலை பார்த்துக்கலாம். அது லேடிஸ்க்கு தான் இருக்கு. நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதில் வாட்ஸ்அப் மட்டும் தான் இருக்கான் வந்து அதில் பேசி அமுச்சு விட சொன்னாங்க, ஃபோன் அடிக்க வேணாம்னு சொன்னாங்க. வந்து நம்பர் வந்து 60 33 13 47 வாட்ஸ்அப் இருக்கு. எனக்கு ஃபோன் அடிக்காதீங்க, அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு எல்லா டீட்டெயிலும் கேட்டுங்க. நன்றி.
அடுத்தபடியாக இன்னும் ஒரு பதிவொன்று இருக்கின்றது. வீட்டில் பணிபுரியும் பெண்கள் படும் அவஸ்தைகளை சொல்லனா துயரங்களை வாயால் சொன்னால் போதாது. அதன் உணர்வுகள் என்பது வாயினால் விவரித்திருந்தாலும் அதனுடைய உணர்வுகள் இருக்கின்றது அல்லவா, மிகப்பெரிய கொடுமை. ஏதோ எமது நாட்டில் பொருளாதார பிரச்சினைகள் இருக்கின்றது, அன்றாட செலவுகளுக்குரிய செலவுகள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. ஆகவே ஏதாவது ஒரு துறையில் எமது குடும்பங்களை முன்னேற்ற வேண்டும் என்று பயணித்துக் கொண்டிருக்கும் எமது உறவுகளுக்கு ஆயிரம் துன்பங்கள் வந்து சேர்ந்த வண்ணம்தான் இருக்கிறது. எமது நாட்டில் சரியான வேலைவாய்ப்புகள் இருந்தால் ஏன் இந்த அரபு நாட்டில் நாங்கள் தஞ்சம் அடைய வேண்டாம்? அவர் தரும் விளக்கமான பதிவையும் கண்ணீருடன் தருகின்றார், கேளுங்கள். பல்வேறு பிரச்சினைகளை நேரடியாக சந்தித்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் விடியற்காலை எழும்பும் போது இன்று என்ன பிரச்சினை இருக்கின்றது என்று தெரியாமலே எழுந்து விடுகின்றது இவர்களுடைய வாழ்க்கை. எப்போதுதான் விடிவு பெறப் போகின்றதோ தெரியவில்லை.
என் வீட்டு முன்னுக்கு தான் அந்த அக்கா இருக்காங்க, சிங்கள அக்கா. சாப்பிட இல்லை, வைஃபை இல்லை, ஃபோன் உடஞ்சா கூட செய்கிறதுக்கு யாரும் இல்லை. எனக்கு அவங்கள பார்க்குற நேரம் எனக்கு ஆதங்கமாக இருக்கும். ஒரு பக்கத்து வீட்டில் இருந்து இருக்கிறாங்க, நம்மளால் ஒரு ஹெல்ப் பண்ண முடியலையே. அவங்க வந்தாலே பேசினாலே எங்களை மேடம் ஏசுவா, எங்கிட்டால வர வேணாம் சொல்லுவேன், அங்கிட்டால வர வேணாம் சொல்லுவேன். எல்லோரும் நினைக்கிறாங்க வெளிநாட்டு லைஃப்பில் ஜோலியாக இருக்காங்கன்னு. ஆனால் சொல்லி முடியாத ஒரு கவலைகளோட தான் இந்த வெளிநாட்டு லைஃப்பில் எல்லாருமே வெளியில் வேலை செய்கிறதா இருக்கட்டும், உள்ளுக்கு வேலை செய்கிறதா இருக்கட்டும். அந்த வாய்ஸை கேட்டும்போது எனக்கு அப்படி ஒரு கவலை ஆகிட்டு. நான் இன்னும் 3 மாதம் தான் கடவுள்கிட்ட வேண்ட ஒன்றே ஒன்று தான் நாட்டில் இருக்கணும். ஏன்னா என்னுடைய 29 வருஷம் நான் நாட்டில் இருந்தேன். ஜஸ்ட் ஒரு 30,000 சம்பளத்தில் நான் என் லைஃப் கொண்டு போனேன். இப்போ 1 லட்சம் எடுத்தும் குழந்தை இல்லை, ஹஸ்பண்ட் இல்லை, தனி லைஃப் கொண்டு போகிறோம். அப்போ இது நரக வாழ்க்கை தானே. கை நிறைய சம்பளம் இருந்தும் நரக வாழ்க்கை. எனக்கு அந்த வாய்ஸை விடணும் அப்படி ஒரு சொல்லவே முடியலை. இனி வர ஜென்ரேஷன், இனி வர எங்கட குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுக்கணும், நல்லா படித்தா மட்டும் இன்னொரு நாடுக்கு போ, நல்லா படித்தா மட்டும் இன்னொரு நாட்டில் போயிட்டு நல்லா பெரிய ஜொப் ஒன்று பண்ணு, இல்லாட்டி ஹவுஸ்மேட்டாக அப்படி போகாதன்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மகனுக்கும் நான் அப்படி தான் சொல்ல விரும்புகிறேன். என்னை கைப்பக்கம் இல்லை, அவர் தூரத்தில் தான் இருக்கார். ஆனாலும் என்னை மனசு நிறைய நான் சொல்கிறது, வெளிநாடு லைஃப் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒரே கஷ்டம்தான் கஷ்டப்படுறாங்க. சரியான நரக வேதனை, சொல்ல முடியாத ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ஃபாரின் லைஃப்பில் ஒரு எக்ஸ்கியூஸே இல்லாமல் போயிட்டு, ஒரு மனிதனுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ், தப்பு செய்கிறவனுக்கு கொல்லு பிரச்சனை இல்லை, தப்பு செய்யாமல் நல்லா இருக்க மனுஷனுக்கு தின்ன இல்லை குடிக்க இல்லை பாஸ்போர்ட் எடுத்து வைக்கிறது, நீ இவனோட படு அவனோட படுன்னு நான் கண்ணாலே கண்டேன். நான் கண்ணால் கண்டனால தான் எனக்கு அந்த அருமை விளங்குது. ஏன்னா நான் பேசிக்கொள்ள முடியலை. 14 நாள் நான் இருந்தேன் ஏஜென்சியில். அந்த 14 நாள் நானும் நரகத்தில் தான் இருந்தேன். எனக்கு எவன்கிட்ட சரி கொண்டு போய் விட்டுருவாங்களா, என் மகனுக்காக நான் வந்து எவ்வளோ தேவைகளுக்கு வந்தேன், எனக்கு ஒரு சேலரி இல்லாமல் இருந்தது. ஏன்னா நான் போன ஏஜென்சியில் கூட குறிப்பிட்டு ஒரு நான் நினைக்கிறேன் எங்களை ஸ்ரீலங்கா ஒரு 5 பேர் இருந்தாங்கப்பா. அவங்கள நான் தேடுறேன், ஆனால் எங்களால் முடியாது. முடிஞ்ச அளவுக்கு தான் செய்யலாம், எங்களால் முடியாத அளவுக்கு என்ன செய்கிறது? நானும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வெளிநாட்டுக்கு வாங்க, ஆனால் மிச்ச காலம் இருக்கிறது மட்டும் யோசிக்காதீங்க. ஆனாலும் எவ்வளோ தூரம் நாட்டில் இருக்க இயலுமோ அவ்வளோ தூரம் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
தொடர்ந்து குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் பொதுமன்னிப்பு தொடர்பாக இன்றைய தினம் ஒரு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அது தொடர்பான விவரங்களை பார்ப்போம். குவைத்தில் பொதுமன்னிப்பின் கீழ் நாடு திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டோருக்கான தற்காலிக பயண ஆவணங்கள் விநியோகம். பொதுமன்னிப்பில் நாடு திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்ட பின்வரும் பெயர்கள் எண்களை கொண்ட விண்ணப்பதாரர்களின் தற்காலிக பயண ஆவணங்கள் ஏப்ரல் 25ஆம் திகதி வியாழக்கிழமை காலை 8:30 தொடக்கம் 10:30 வரை இலங்கை தூதரகத்தில் வழங்கப்படும். ஆகவே உங்களின் மேலான கவனத்துக்கு உங்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் குவைத் அரசின் குடிவரவு அமைப்பில் உட்சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் தஃபார் அமைந்திருக்கும் கடவுச்சீட்டு விவகாரங்களுக்கான விசாரணை பிரிவுக்கோ இன்வெஸ்டிகேஷனுக்கோ தஜீஸ் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் வதிவிட விவகாரங்களுக்கான நிர்வாக பிரிவுக்கோ டிபார்ட்மெண்ட் ரெசிடென்சி FIR செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
உங்களின் பயண ஆவணத்தை பெற்றுக்கொள்ள பழைய கடவுச்சீட்டு நகல் ஒன்றையோ குவைத் அடையாள அட்டையின் நகல் ஒன்றையோ அல்லது இலங்கை தேசிய அடையாள அட்டையின் நகல் ஒன்றையோ எடுத்து வர வேண்டாம். தேவைப்படுவோர் தூதரக வளாகத்தில் சலுகை கட்டணத்தில் விமான பயணச்சீட்டுகள் வாங்குவதற்கான வசதிகள் செய்யப்பட்டன. விமான பயணச்சீட்டு தொடர்பான விசாரணைக்கு 965 97 78 10 74 என்ற எண்ணில் நீங்கள் அழைக்கலாம். தகமை பெற்ற அதிகாரிகள், இலங்கை தூதரகம், குவைத். குறிப்பாக இதில் 41 நபர்களுடைய பெயர் விவரங்களை வெளியிட்டுள்ளனர். 41 நபர்களுடைய அவுட்பாஸ் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதில் அவுட் 1955 தொடக்கம் அவுட்பாஸ் இலக்கம் 5382க்கு இடைப்பட்டவர்களின் அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த இலக்கங்கள் ஓர்டரின் அடிப்படையில் இல்லை என்பதையும் அறிய தருகின்றோம். குறிப்பாக ஆறுமுகம் வசந்தா குமாரி இவருடைய அவுட்பாஸ் இலக்கம் 1955. அடுத்தவருடைய அவுட்பாஸ் இலக்கம் 2156. அப்போ வடிவாக யோசித்துக் கொள்ளுங்கள், சரியான ஊடரில் அந்த இலக்கங்கள் இல்லை. ஆகவே இதில் இருக்கும் பெயர் விவரங்கள் உங்களுக்கு திட்ட தெளிவாக தெரியவில்லை என்றால், குறிப்பாக அவுட்பாஸ் 3566 சுப்பிரமணியம் செல்வகுமாரி. ஆகவே இதில் இருக்கும் இலக்கங்கள் திட்ட தெளிவாக தெரியவில்லை என்றால் எமது குவைத் குரூப்பில் நாங்கள் போட்டிருக்கின்றோம், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்து இன்னுமொரு இலங்கை தூதரகத்தின் இன்னுமொரு விசேட அறிவித்தல் ஒன்று. பொது மன்னிப்பின் கீழ் தாயகம் திரும்புவோரை தூதரகத்தில் பதிவு செய்யும் பணிகள் எதிர்வரும் மே மாதம் 30ஆம் திகதியுடன் நிறைவு பெறும் என்பதை இலங்கை தூதரகம் அறிவிக்கின்றது. உண்மையில் பொது மன்னிப்பின் கீழ் தாயகம் திரும்ப விரும்புபவர்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் தயார் செய்யும் குவைத் அரசு நிறுவனங்களின் தேவையான அனுமதிகள் பெறவும் குறைந்தபட்சம் 2 வார கால அவகாசம் தேவைப்படுகிறது. ஆகையினால் குவைத் அரசாங்கம் ஜூன் மாதம் 17ஆம் திகதி வரை 3 மாத கால பகுதி பொது மன்னிப்பு காலமாக அறிவிப்பு செய்த போதிலும் தாயகம் திரும்ப விரும்புவோரை தூதரகத்தில் பதிவு செய்யும் நடவடிக்கை எதிர்வரும் மே மாதம் 30ஆம் திகதி வியாழக்கிழமை தினத்துடன் நிறைவுக்கு வர இருக்கிறது. ஆகவே பொது மன்னிப்பின் கீழ் தாயகம் திரும்ப பயண ஆவணங்கள் பெற விரும்பும் அனைத்து இளைஞர்களும் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் திகதிக்குள் வியாழக்கிழமைக்குள் தூதரகத்தில் தம்மை பதிவு செய்து கொள்வது அவசியம் என்பதை அறியத் தருகின்றோம். மே மாதம் 30ஆம் திகதிக்கு பிற்பாடு நீங்கள் தூதரகத்திற்கு வந்தாலோ பொது மன்னிப்பின் அடிப்படையில் தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை தூதரகம் செய்யாது என்பதையும் இதனூடாக அறியத் தருகின்றோம். இன்று ஏப்ரல் 24ஆம் திகதி மே மாதம் 30ஆம் திகதி முடிவடைகின்றது இந்த பொதுமன்னிப்பு காலம் என்பதை இலங்கை தூதரகம் அறிவிக்கின்றது என்பதையும் மறந்துவிட வேண்டாம். காணவில்லை என்ற அறிவித்தல் ஒன்று தரப்பட்டிருக்கின்றது. தகவல் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம்.
தமிழ்நாடு அழியூர் நாகை மாவட்டத்தினைச் சேர்ந்த மொய்தீன் சாதிக் என்பவரை காணவில்லை. குவைத்தில் டாக்ஸி ஓட்டுநராக பணிபுரிந்து வந்துள்ளார். இவர் கடந்த 15ஆம் திகதி அன்றிருந்து எவ்வித தொடர்புகளும் இல்லாமல் இருக்கின்றார் என்று குடும்ப உறவுகள் பரிதவிப்பில் இருப்பதாகவும் அறியப்படுகின்றார். இவர் குறித்த தகவல் அறிந்தவர்கள் உடனடியாக அழையுங்கள், அறிவியுங்கள். என்றும் தமிழர்கள் நலனில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். அவசர உதவிகளுக்கு நீங்கள் 94 97 95 90 என்ற எண்ணிலும் அழைக்கலாம். குவைத்தைச் சேர்ந்த ஒருவர் குவைத்தில் சமூக வலைத்தளமான சிமாட்சாட் மற்றும் எக்ஸ் தளங்களில் பதிவிட்ட ஒருவருக்கு குற்றவியல் நீதிமன்றம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியிருக்கின்றது. இவர் குவைத்தில் இருந்து கொண்டு எமிரேட் ஆட்சியாளர்களை அவமதித்ததன் அடிப்படையிலும் நீதித்துறையை அவமதித்ததன் அடிப்படையில் செயற்பட்டதன் அடிப்படையில் அதே நேரத்தில் குவைத் கொடியை அவமதித்தும் சமூக வலைத்தளங்களில் பேசியதன் அடிப்படையில் இவர் மீது 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படுகின்றது. முன்னர் ட்விட்டர் என்று அழைக்கப்படும் எக்ஸ் என்ற சமூக வலைப்பின்னல் தளம் வழியாக நட்பு நாட்டுடன் குவைத்தின் உறவை பாதிக்கக்கூடிய சொற்தொடர் படங்களை வெளியிட்டதன் அடிப்படையில் பொது வழக்கறிஞர் குற்றம் சாட்டியிருந்தார். அதே நேரத்தில் வழக்குகள் தொடரப்பட்ட நிலையில், வழக்குகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் வழக்கினுடைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஐக்கிய அரபு அமீரகத்தின் நீதித்துறையை அவமதித்ததன் அடிப்படையிலும் ஆட்சியாளர்களை அவமதித்ததன் அடிப்படையிலும் இவருக்கு எதிராக 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படுகின்றது. சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தும் உறவுகளுக்கு இது ஒரு நல்ல படிப்பினையை எடுத்துரைக்கும் என்று நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.